ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க, உப்பு தண்ணி சாறும் முருங்கைக்கீரை பொரியலும் பண்ணலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு அந்த வெங்காய கட்டில் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக போடணும், நான் நிறையா போட்டு என்னால் கட் பண்ணவே முடியல. அப்படி டம்ப் பிடிச்சி கட் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக வந்திருக்குன்னு பாருங்கள். அப்புறம் தேங்காவை நல்லா சுட்டு எடுத்துக்கணும். சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி இப்போ மசாலா வச்சுக்கலாம். அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி அதில் தக்காளி போட்டுட்டு அப்படியே லைட்டாக பாயில் பண்ணணும். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு அதில் 4 பல் பூண்டையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வணக்கிட்டு ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே மிக்சியில் போய் பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், மிளகாய் போட்டு அரைச்சிக்கணும். இது இந்த பக்கம் நல்லா பாயில் ஆகிட்டுக்கிட்டோம். அப்புறம் எண்ணெய் போட்டு கடுகு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வணக்கி எடுத்துக்கணும். நல்லா வணக்கிக்கணும். நல்லா வணங்கிடுச்சா வெங்காயம். அது கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும் தேவையான அளவுக்கு. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வணக்கி எடுத்துட்டு மிளகு, சீரகம், மிளகா. எந்த வந்து காரம்னா 2 மிளகா மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு மிளகா போட்டுக்கலாம். அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பூண்டை வந்து நல்லா நசுக்கி இடித்து போட்டாச்சு. நல்லாயிருக்கும் இடித்து போட்டால். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொட்டையும் கீரையும் நான் வேக வச்சுட்டேன். நல்லா தண்ணி விட்டு எடுத்து வச்சாச்சு. அதை வேக வச்சு இது மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அரைச்சி வச்சது இடித்து வச்சதெல்லாம் போட்டுட்டு சால்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுட்டேன். பாருங்கள், தண்ணி எடுத்து எடுத்து வச்சுருக்கேன்.
வைக்கிற கள்ளக்கொட்டை வணக்கிட்டு.
அதை எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. லைட்டாக கொஞ்சம் கடலக்கொட்டையும் இறக்கும் போது போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ உப்பு தண்ணி சாறுக்கு நம்ம மேலே பாயில் பண்ண தக்காளி தோலெல்லாம் எடுத்துடணும். அப்படியே அதிலே மசிக்கி விட்டுருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். நான் அப்படியே போட்டுட்டு மிக்சியில் அரைச்சிட்டேன். அது மேலே கருப்பாக்கிறதெல்லாம் எடுத்துட்டு புளி, மிளகு, சீரகம், கடலக்கொட்டை, தேங்காயெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ செஞ்சு பாருங்கள், இப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங். Okay, bye.